ஆத்ம ஞானிகளான குருமார்களும் மகரிஷிகளும் பகுதி 1. ஆர்ஷ பாரதம் என்று அழைக்கப்படும் பாரதத்தின் கலாச்சாரம் ரிஷி பரம்பரையால் பாதுகாக்கப்பட்டது. வேதங்களும் உபனிஷதங்களும் மகாபாரதம், ராமாயணம் அனைத்தும் குருமார்களின் படைப்புகளாகும். ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர் உள்ளிட்ட நாம் வணங்கும் அனைத்து தெய்வங்களும் மிக பெருமை மிக்க குருமார்களின் ஆக்கங்களே ஆகும். ஆகையால் அந்த தெய்வங்களை அறிய வேண்டுமென்றால் அவர்களின் படைப்பாளிகளான குருமார்களின் வழியாக தான் பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு குருவின் அனுபவங்களும் நாம் பெறும் ஞானமாகும். ஒரு மனிதரின் அனுபவத்தை மற்றவர் விளக்க முடியாது. அந்த அனுபவத்தை பெற்றவரே அதை மற்றவருக்கு பகிர முடியும். ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களையும் நாம் ஏற்கிறோம். ஆனால் அவர்களின் படைப்பாளிகளான குரு பரம்பரையை நாம் மறந்துவிட்டோம். இதனால் உண்மையான தெய்வத்தை அறிய முடியாது. உண்மையில் அறிய வேண்டியது குரு பரம்பரையே. குருமார்களின் வாழ்க்கையை பார்ப்போமாயின் அவர்கள் அனைவரும் சாதாரண மனிதர்களாக பிறந்து சத்தியத்திலும் தர்மத்திலும் நிலைத்து கடின முயற்சியின் பயனாக ஆத்ம ஞானம் அடைந்து அறிவால் நிரம்பி அறிவில் நிலைத்து அறிவாக வாழ்ந்து மானிடப் பிறவியை எவ்வளவு உயர்வாக ஆக்கலாம் என்பதை காட்டினர். மரணத்தை வென்று பிறப்பு இறப்பு சுற்றிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் குருமார்கள். ஆத்ம ஞானிகளான குருமார்கள் பிரபஞ்ச ரகசியங்களை அறிந்தவர்கள். பிரபஞ்சம் ஒருவரை முழுவதுமாக நம்பினால் மட்டுமே பிரபஞ்ச ரகசியங்கள் அவருக்கு வெளிப்படுகின்றன. அவர்கள் பிரபஞ்சத்தின் அனைத்து பரிமாணங்களையும் அனுபவித்து அறிந்தவர்கள். நாம் வாழ்வது மூன்றாவது பரிமாணத்தில்தான். 14 பரிமாணங்கள் உள்ளன. குருமார்களின் நிலை எங்குள்ளது என்பது நம் எண்ணங்களுக்கும் எட்டாதது. ஒளியால் இருட்டு என்னவென்று அறிய முடியாது. ஆனால் குருமார்கள் இருட்டையும் ஒளியையும் அனுபவித்து அறிந்தவர்கள். அதாவது குருமார்கள் பிரபஞ்சத்தின் மொழியையும் நம் போன்ற சாதாரண மனிதர்களின் மொழியையும் புரிந்து கொள்வார்கள். அதனால்தான் குருமார்கள் சீடர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தும் வழிகளை கூறி அவர்களை அறிவின் வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். பிரபஞ்ச தர்மத்திலிருந்து விலகி வாழ்வதால் நம்முள் குடியேறியுள்ள சிக்கலான நினைவுகள் காரணமாக நம்மால் பிரபஞ்சத்தின் மொழியை கேட்க முடியாது. நம் நிலை மிருகங்களை விட தரம் தாழ்ந்து விட்டது. இங்கு ஸ்ரீநாராயண குருதேவன் சொல்லியிருப்பது, அறிவில்லை என்றால் நாம் வெறும் மாமிசம் எலும்பு கொண்ட ஒரு உடல் மட்டுமே என்று. அறிவு நிரம்பினால் குருமார்களைப் போல அறிவில் நிலைத்து அறிவாக வாழ்ந்து நாம் உயர்வான மனிதராகலாம். அந்த அறிவை அடைய வேண்டுமென்றால் நாம் ஆத்ம ஞானியான ஒரு குருவை தேட வேண்டும். குருமார்கள் நம்மை பிரபஞ்ச குருவான சூரியனுடன் இணைக்கச் சொல்லும் வழிகளை கற்றுக் கொடுக்கிறார்கள். சூரியன் நம்முள் உள்ள சிக்கலான நினைவுகளை அழித்துவிட்டு இருட்டை நீக்கி சரியான புத்தியை கொண்டு நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்துவார். அப்படி நாம் பிரபஞ்ச தத்துவத்தில் இணைந்து பிரபஞ்ச தத்துவத்திற்கு ஏற்ப வாழ முடியும்.
அதற்கு நாம் குருமார்கள் சொல்லும் வழிகளை வாழ்க்கை முழுவதும் தவறாமல் பின்பற்ற வேண்டும். அப்போது கடந்த காலத்தின் துக்கம் சுமக்காமல், எதிர்காலத்தை குறித்து கவலைப்படாமல் இந்த தருணத்தை அனுபவித்து வாழ நம் அனைவருக்கும் முடியும். நம்முள் எழும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் தானாகவே நம்முள்ளேயே அறிய முடியும்.